பலவீனம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசி மட்டும் ஆகவே ஆகாது. கடகராசி இவங்க கூட இப்போ பலவீனம்னா என்ன அர்த்தம்? கடகராசிக்காரங்க நம்ம டீமில் ஒருத்தர் சண்டை போட வந்தான்னா பத்தடி விலகி போயிடணும். ஓகே, உனக்கு எனக்கு ஆகாது, நமக்கு ரெண்டு பேருக்குள்ள வாய்க்கா தகராறு. ஸோ கடகராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா சண்டை பலவீனம் அவங்க, அல்லது எமோஷனலி கனெக்ட் ஆகிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஒய்ஃபோட தம்பியாக இருப்பார், அவரை நம்ம கடையிலேயே போட்டிருப்போம். திட்டணும்னு தோணும், ஆனால் திட்ட முடியாது. திட்டினா அடுத்த ஃபோனு ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவார், வீட்டுக்கு போனால் சாப்பாடு கட்டாயிரும். அப்போ கடகராசிக்காரர்கள்ட்ட பஞ்சாயத்து வச்சு அவன் எப்படியாவது உங்கள்கிட்ட எமோஷனலாக கனெக்ட் ஆகிருப்பான். ஒரு காலத்திலே பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது சரிப்பா அதே கதை இன்னும் எத்தனை நாள்ரா சொல்லுவேன், அந்த காலத்தில் நான் உங்கள்கிட்ட டிரைவராக சேர்ந்தப்போ சரிப்பா அதையே சொல்லாது. இவன் எமோஷனலாக கனெக்ட் ஆகிருப்பான் பாருங்க. நல்லா பாருங்க, கடகராசிக்காரங்க உங்களோட எமோஷனலாக கனெக்ட் ஆகிருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்க அதோட மோசம். இன்னும் யார்? மேச ராசிக்கு ஆறு கூடிய புதனோட ராசி அது. கன்னி ராசிக்காரங்க கூட பழகாதீங்க, உங்களுக்கு கன்னி தோசைங்க. மேச ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரங்க என்னது கன்னி தோசமா?